வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் அஜய் அஞ்சலி கிட்ட சொல்கிறாரு, உங்கள் அப்பா தான் காரணம், உங்கள் அப்பா தான் இந்த மாதிரிலாம் சொன்னாருன்ட்டு அவர் நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. கேட்டு இவங்க ஷாக்காக வராங்க. நீ என்கிட்ட முதல்ல சொல்லியிருக்கலாமே, சொல்லியிருந்தாக்கா அப்பா கிட்டே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட பேசி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்போ கூட ஒன்றும் இல்லை, வா நம்ம வீட்டில் இருக்கிறவங்ககிட்டலாம் பேசலாம், இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலாம் சொல்லும் போது இவர் ஒத்துக்க மாட்டார். எங்கள் அப்பாவோட குடும்பம் பல்லவியோட அப்பாவோட குடும்பம் ரொம்ப நாளாக பகையாக இருந்தது. இப்போ இந்த கல்யாணத்தை வச்சு தான் அந்த கல்யாணத்தில் ரெண்டு பேரோட குடும்பம் ஒன்றா சேரப்போகுது, இதில் எதுவும் பிரச்சனை வேணாம், இப்போ நம்ம போய் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னாக்கா பல்லவியோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும் சொல்லும் போது இவங்க அழுகுறாங்க. ஒன்றை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, நீ என்னை போகும்போ சொல்கிறது என்னோடய உயிரை எடுக்கிற மாதிரி இருக்குது, அதனால் உன்னை விட்டு நான் போக மாட்டேன், நான் செத்து போயிடுவேன் அதை விடன்றாங்க. அப்போது உங்கள் அப்பாவை பகைச்சிக்கிட்டெல்லாம் நம்ம வாழ முடியாது சொல்லும் போது இவங்க எவ்வளோ கெஞ்சி கேட்குறாங்க, போராடுறாங்க. ஒன்றா என்னால் விட்டு கொடுக்க முடியாது, நாம் 6 வருஷமாக காதலிச்சுக்கிட்டு இருக்கோம், என் மேலே இல்லாத ஈடுபாடு இப்போ உனக்கு பல்லவி மேலே வந்துருச்சா, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்ட்டு இவங்க எவ்வளோ கெஞ்சி கேட்டு போராடுறாங்க. இவர் முடியாதுன்றாரு. இவங்க எவ்வளோ இல்லாமல் கெஞ்சி கேட்டு போராடுறாங்க. நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்லும் போது இவர் மாட்டேன்றாரு. உங்கள் அப்பா பகைச்சிக்கிட்டாலாம் நம்மளால் வாழ முடியாது, அவர் நான் உன்னை காதலிச்சதை குரு துரோகம் சொல்கிறாரு, எனக்கு எப்பயுமே அவர் தான் குரு, இருந்தாலும் உங்கள் அப்பா அது மாதிரி பேசுவார் நான் எதிர்பார்க்கல, உங்கள் அப்பாவுக்கு உனக்கு பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இது இவ்வளோ நாளாக சொல்லாமல் இருந்தேன்ட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாக்கா அப்பயே இதை பற்றி பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம், இதுக்கு மேலே என்னால் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாதுன்ட்டு ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் நடக்குது. பாட்டில் எடுக்கிறாங்க. இது இருக்கிற தூக்க மாத்திரையை நான் குடிச்சு செத்து போகிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்னை பார்த்தது அந்த கல்யாணம் நின்றுடல, நான் செத்து போயிட்டேனாக்கா அதுக்கப்புறமா பல்லவி உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னால் பண்ணிக்கங்கன்ட்டு இவங்க ரெண்டு பேருமே அந்த பாட்டிலை பிடுங்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் கீழே பல்லவி கூட்டிகிட்டு வந்துட்டு ரெடி பண்ணிட்டு உட்கார வச்சுட்டு இருக்காங்க. பொண்ணே வந்துருச்சு, இன்னும் மாப்பிள்ளை வரலன்ட்டு ஐயர் சொல்கிறாரு. அவங்க அப்பா அர்ஜுன் கிட்ட சொல்கிறாரு, போயிட்டு அஜயை கூட்டிகிட்டு வான்ட்டு. அவரு பிரியா கிட்ட சொல்கிறாரு. பிரியா மேலே வராங்க. இவங்க ரெண்டு பேரும் போராடிட்டு அந்த மாத்திரை வாங்கி இவங்க குடிச்சிடுறாங்க. இந்த நேரமாக பார்த்து இவர் கத்துறாரு. இந்த இடத்துல பிரியா வந்துட்டு கதவை தட்டுறாங்க. குரல் தங்கச்சி தான் கேட்டவுடனே அவர் வந்து கதவை திறக்கிறாரு. உள்ளே வந்தால் இவங்க உட்காந்துட்டு இருக்காங்க மயக்கத்தோட. அப்போ இவங்க பார்த்து ஷாக் ஆகுறாங்க, என்னென்ன நடந்ததுன்ட்டு. அப்போ அஞ்சலி அந்த அரை மயக்கத்திலே சொல்கிறாங்க, எங்கள் அப்பா ஏதோ சொன்னாருன்றதுக்காக இத்தனை வருஷமாக காதலிச்ச என்னை விட்டுட்டு இவன் வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்க பார்க்குறானே, இது எப்படி நியாயமாகும், அதனால தான் நான் மாத்திரை சாப்பிட்டுட்டேன், நான் செத்துட்டதுக்கப்புறம் இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்றாங்க. ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, வாமிட் பண்ணுங்க, இல்லாட்டி நம்ம டாக்டர்கிட்ட போகலாம், கிளம்புங்க ஹாஸ்பிட்டலுக்குன்றாங்க. நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் செத்து போவேன்ட்டு இவங்க இங்கே பேசி போராடிக்கிட்டு இருக்காங்க. என்ன இன்னும் அஜய் வரலன்னுட்டு திரும்பவும் அர்ஜுனே வந்துடுறாரு கூட்டிகிட்டு போகிறதுக்காக. இவர் வந்து கதவை தட்டுறாரு. இவங்க கதவை திறக்க முடியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ப்ரோமோவில் அஞ்சலியை அஜய் கூட்டிகிட்டு போகிறாரு காரில். அதை பல்லவியோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு அஜய் ஒரு பொண்ணோட கூட இந்த சத்திரத்தை விட்டு ஓடி போயிட்டான்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த ஷாக் ஆகுறாங்க பல்லவி. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.